ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாகவே அனுஷம் அப்படின்றது வாழ்வியலில் ஒரு நிலையான நிரந்தரமான முன்னேற்றத்தை அடையக்கூடியவர்கள். ஆனால் ரொம்ப ரொம்ப மெதுவான வளர்ச்சி, எவ்வளவோ ஏற்ற இறக்கங்களை கடந்து வாழ்க்கையில் ஒரு நிலையான வெற்றி அடையக்கூடிய அந்த தன்மை. இவர்களுடைய செயல்பாடுகள் எந்த விதத்திலுமே ஒன்று இவங்க பொறுமையாக செயல்படுவாங்க, இல்லை இவர்களுடைய செயல்பாடுகள் பொறுமையாகத்தான் இருக்கும். இவங்களுடைய கடின உழைப்பு, இவர்கள் சுய முயற்சி, சுயமாக செயல்பட்டு வளர்ச்சி காணக்கூடியவர்கள். பெரிய அளவுக்கு மற்றவர்களின் உதவியினால் வளர்ச்சி என்பது இவர்களுக்கு கிடையாது. தான் சுய முயற்சியினாலே வாழ்வியலை வெல்லக்கூடிய அந்த ஒரு தகுதி இவர்களுக்கு இயல்பாகவே வந்து உண்டு. போட்டிகள் மிகுதியாக இருக்கும், ஏமாற்றங்களை அதிகமாக சந்திப்பாங்க. அதனுடைய தாக்கமே இவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு வேகம், வெறி இவர்களுக்குள் உண்டாகும். அதன் மூலம் வாழ்வியலில் வெற்றி பெறுவாங்க அப்படின்றது தான் இவர்களுடைய ஒரு விதமான நிதர்சனமான உண்மை. இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பேர், புகழ், மதிப்பு, செல்வாக்கு, கௌரவம் என ரொம்ப சிறப்பு. ஆனால் கடந்த வருடங்களும் சரி, இந்த வருடத்தில் முற்பகுதி கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். அதாவது ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும். மத்தளத்துக்கும் இரு பக்கமும் அடின்ற மாதிரி ஒரு சிலருக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து பிரச்சனை கொஞ்சம் இருந்துகிட்டே தாங்க இருக்குது. நிம்மதியாக, சந்தோஷமாக, சுகமாக சில நிமிடங்கள் கூட இருக்க முடியலை அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிச்சயமாக அதுக்கு எல்லாமே வந்து ஒரு தீர்வு, தெளிவு, மனக்குழப்பத்திலிருந்து மீள்வது, பலவிதமான மாற்றங்களை நிறைவாக நீங்கள் பெற போகிறீங்க. அதுதான் நிச்சயமாக வந்து உண்மையும் கூட. ஏன்னா குழப்பங்களும் தெளிவற்ற மனநிலை, அதீத பதட்டம், கவலை, கஷ்டங்கள் மிகுதியாக இருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கூட சிலர் வந்து கடந்த காலகட்டம் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கு அதாவது அந்த கஷ்ட காலத்தில் தாங்க நான் கொஞ்சம் வளர்ச்சியும் கண்டிருக்கேன், சிலருடைய உண்மையான உண்மைத்தன்மை எனக்கு தெரிய வந்தது அப்படின்ற மாதிரி அது சிலருக்கு நன்மையாகவும் நிச்சயமாக இருக்கும். அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செல்வாக்கு, சொல்வாக்கு, வருமானம், புகழ், முன்னேற்றம், அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுபகாரியம் கைகூடுவது, சுப சுப செயல்கள் நடப்பதன் மூலம் நன்மைகளை மிகுதியாக பெறுறது, புதுவிதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். இந்த ஆண்டு இறுதியில் வண்டி வாகனம் அமையிறதுக்கான வாய்ப்புகளும், வீடு, சொத்து பத்து, நிலபலன்கள் அமையிறதுக்கான வாய்ப்புகள், ஆடை ஆபரணங்கள் தேவையானது நிறைவேறுவது, நீண்ட நாள் கனவு பூர்த்தியாவதுன்னு ஒரு விதத்தில் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதில் முக்கியமாக வந்து பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு நன்மையை தரும். இதுவரையிலும் நிம்மதியாக சந்தோஷமாக இல்லாத இந்த அனுஷம் நட்சத்திரக்காரங்க இனி வரும் காலங்கள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு வித தெளிவு கிடைக்கும். அதாவது விழுந்தாலும் பிறண்டாலும் கூட நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் நின்று எவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பீங்க. அது வந்து இனி மாறும். உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்துழைப்பு ஹெல்ப் கிடைக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையும் நடக்கும் அப்படின்றத நீங்கள் உணருவீங்க. எல்லா விதத்திலும் நல்லாயிருக்கும். நிச்சயமாக அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அதீத வளர்ச்சியும் வெற்றியும் புகழும் பெறுவார்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.